பொடாங் இப்படிலாம் பேசினா உணர்ச்சிகளை வெளிக்கொட்டுறேன்னு பேசிட்டாப்ல கெட்ட வார்த்தை நல்ல வார்த்தை ஆயிருமா? இதை காட்டிலும் ரொம்ப மோசமானது உடல் உறுப்புகளை வச்சு கொச்சப்படுத்தி பேசுறது, அம்மா அப்பான்னு அவங்கள இழுத்து பேசுறது, ஒரு பெண்மையா அசிங்கப்படுத்தி பேசுறது, எல்லாம் ரொம்ப கெத்தா பெருமையா மாசா படங்கள்ல வர்ற டைலாக். இந்த மாதிரி டைலாக் எல்லாம் பாக்குறதுனால சின்ன வயசுலயே பசங்களோட ஆட்டிடியூட் மாறுதான். சில படங்கள்ல சென்சார் இல்லாம இந்த கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றதுனாலையும், அதே மாதிரி வீட்டுல பெற்றோர்கள் குழந்தைங்க முன்னாடி கெட்ட வார்த்தைகளை பேசுறதுனாலையும், சொசைட்டில இல்ல வெளி வட்டாரத்துல ஸ்கூல் காலேஜ் இந்த மாதிரி கெட்ட வார்த்தைகளை சகஜமா பழக்கப்படுத்துறதுனாலையும் என்ன மாதிரியான மன பாதிப்புகளை ஏற்படுத்துது? உணர்ச்சி பூர்வமா என்னோட ஃபீலிங்ஸை ஃப்ரஸ்ட்ரேஷனை வெளிக்காட்டுறதுக்காகத்தானே இந்த கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்றோம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு இந்த neeya naana ஷோல ஆக்டர் மகேந்திரன் அவர் பக்கம் நியாயமா இருக்கிற மாதிரி வாதாடிட்டு இருக்கிறாரு. அண்ட் இன்னொரு தரப்பினர் இன்ஃபுளுயன்சஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, படம்ன்றது எதுக்காக? படம்ன்றது ஒரு நல்ல விஷயத்த, ஒரு கான்டென்ட்டை, ஒரு மெசேஜை மக்கள் மத்தியில புகுத்துறதுக்கு தானே. இதை நீங்க கெட்ட வழியில புகுத்துறீங்க, கெட்ட வார்த்தைகளை சொல்லித்தான் அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை நீங்க உணர்ச்சிகளை கொட்டணும்னு அவசியம் இல்லையேன்னு இன்னொரு பக்கத்துல வாதாடுறாங்க. இதுல யாரு சரி, இது எது கரெக்ட் அப்படிங்கிறத நம்ம சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸோட பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா குயிக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா? இமோஷனல் சைக்காலஜி பத்தி தெரிஞ்சுக்கலாம். கெட்ட வார்த்தைகள் ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கும்போது கெட்ட வார்த்தைகளை பேசி கொச்சைப்படுத்தி பேசிட்டா என்னோட கோவமெல்லாம் தணிஞ்சிரும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்கல்ல. இந்த கோவம், ஃப்ரஸ்ட்ரேஷன், அக்ரஷன் இதெல்லாம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பிரெயின்ல அமிக்தலா. இந்த அமிக்தலா தான் இமோஷனல் ஏகாம்பரம். அதாவது எதுக்கு எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு இமோஷனல், நம்ம வாழ்க்கையிலேயே மொத்தமா பேசிக் இமோஷன் பாத்தீங்கன்னா 4 இமோஷன் தான். ஹாப்பி, சேட், ஃபியர், ஆங்கர். இந்த 4 இமோஷனை பேஸ் பண்ணி வர்றது தான் மற்ற டைமென்ஷனல் ஆஃப் இமோஷன்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து இந்த பொறாமப்படுறது, வெகுளித்தனமாக இருக்கிறது, வெட்கப்படுறது, பெருமையாக ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ஃபீலிங்ஸ் இதுல இருந்து தான் கல்டிவேட் ஆயிருக்கு. பார்க்கும்போது எதுக்கு ஒரு மனுஷனுக்கு இந்த எமோஷன் ஆகும்போது உணர்ச்சிகளை, இந்த ஃபீலிங்ஸை கொட்டுறேன்ற பேர்ல ஃபில்டர் இல்லாம கொட்டி ஃபியூஸ் போற ரிலேஷன்ஷிப்பும் நிறையா இருக்கு. அப்ப எப்படிதான் என்னோட கோவத்தை நான் வெளிக்காட்டுறது? இது முக்கியமா படங்கள்ல வந்துட்டு ஒரு ஹீரோவை பிடிக்குமா வில்லனை பிடிக்குமானா, இந்த ரோலக்ஸ்க்கு அப்புறமா நிறைய பேருக்கு வில்லன் கேரக்டர் தான் ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிச்சதுக்கு அப்புறமா வில்லன் கேரக்டருக்கு தான் அவ்வளோ வெயிட்டு, அவ்வளோ சூப்பர் பவர்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். 4 பேரை அடிச்சு தள்ளிட்டா ஒரு ஆக்ஷன் சீன்ல வந்துட்டா மாசு, இதுதான் ஹீரோயிசம் அப்படின்னு நம்பிட்டு இருக்கோம். ஆனா நிஜ வாழ்க்கையில நீங்க அப்படி 4 பேரை அடிச்சு தள்ளிட்டு போக முடியுமா? மனசை காயப்படுத்துறது உங்களோட வார்த்தைகள், நீங்க பேசுற வார்த்தைகள்னாலேயே எவ்வளோ உடஞ்சு போயிடுறாங்க.
அதுலயும் பாடி ஷேமிங் அப்படின்னு நம்ம சொல்றோம். பாடி ஷேமிங்னா என்ன? குண்டா இருக்கிறவங்கள கலாய்க்கிறது தப்பு. அதே மாதிரி கருப்பா இருக்கிறான், இவன் வந்து நட்டையா இருக்கான், குட்டையா இருக்கான்னு அவனோட அப்பியரன்ஸை வச்சு கிண்டலும் கேலியும் பண்றது தப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். பாடி ஷேமிங்க்கு எதிராக நிறைய வந்து ஒரு அவேர்னஸையும் கொண்டு வரும். இது என்னோட உடம்பு, நான் எப்படி வேணாலும் இருக்கலாம், அதை பத்தி நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்லாம் இது என்னோட உரிமை அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்தாச்சு. பாடி ஷேமிங்கோட இன்னொரு பக்கம் நீங்க பாருங்க, குண்டா இருந்தா ஒரு கான்ட்ரோ வந்து என்ன சொல்லுவாங்க, நீ குண்டா இருந்தா உன்னோட ஹெல்த்துக்கு நல்லது இல்ல, உன்னோட உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதனாலதான் BMI பாடி மாஸ் இண்டெக்ஸை நீ ஃபாலோ பண்ணாம இருக்க, உன் ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருந்துச்சுன்னா தான் நீ ஆரோக்கியமா இருக்க, நீ ப்ராப்பரா தூங்குறது இல்ல, இல்ல உன்னோட தைராய்டு ப்ராப்ளமா இருக்கலாம், இல்ல உன்னோட உடல்ல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத கன்சர்னா சொல்லுவாங்க. இதை சில பேருக்கு வந்துட்டு என் உடம்ப எனக்கு டேக் கேர் பண்ணிக்க தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்களோட பாடி பார்ட்ஸ் மேல ஒரு அக்கறையும் இருக்கும். சில பேருக்கு அக்கறையே இல்லாம நான் வாழ்றதே சாப்பாட்டுக்காக தான், எனக்கு நான் ஃபுடியா இருக்க தான் பிடிக்கும், நான் சாப்பிட்றேன், எவ்வளோ வேணாலும் நான் சாப்பிட்றேன், சாப்பிட்டு நான் செத்து போனாலும் பரவாயில்ல, வாய்க்கு ருசியா சாப்பாடு வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே அவங்க அவங்களோட எண்ணங்களும் அவங்க எந்த அளவுக்கு எஜுகேட்டடா இருக்காங்க, வெளி உலக ஒரு அனுபவமும் நாலேஜும் எடுத்துக்கிறாங்கன்றத பொறுத்து தான் இருக்கு. தன்னுடைய உடல் மேல அக்கறை இருக்கிறவங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இடமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம் பாடி ஷேமிங் அப்படின்னு. இந்த கெட்ட வார்த்தைகள் பேசுறது அப்படிங்கிறது இன்டைரக்டாவும் டைரக்டாவும் பாடி ஷேமிங் பண்ற மாதிரி தானே. இப்போ கோவத்துல வந்துட்டு நம்ம சொல்ற ஒரு வார்த்தை, ஒரு உடல் உறுப்பை ஒரு டாக்டர்ஸோ ஒரு எஜுகேஷனலிஸ்டா பிரெஸ்ட், பம், பட் இந்த மாதிரிலாம் பேசும்போது ஒரு சில பேருக்கு வந்து ஒரு கூச்சமா இருக்கும், என்னடா அது பிரஸ்ட்லாம் பேசுறாங்க, இவ்வளோ ஆக்வர்டா பேசுறாங்க அப்படின்னு. ஆனா இதே இது தமிழ்ல இந்த வார்த்தையை கொச்சைப்படுத்தி பேசுறதோ இல்ல சம்பந்தமே இல்லை அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அவ்வளோ கோபம் வரும், கோவத்தை வெளிப்படுத்துற மாதிரி அம்மாவை இழுத்து பேசுறது, அந்த பெண்மையை கொச்சைப்படுத்தி பேசுறது, 4-5 பேரோட உறவு வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த வார்த்தையை கொச்சைப்படுத்தி பேசுறது. ஸோ இது வந்து கேட்கறவங்களுக்கும் சரி, இல்லை நீங்க யாரையோ எவரையோ எங்கேயோ வந்துட்டு அவர் கேட்காத மாதிரி இந்த பிரசன்ஸ்ல நீங்க பேசுறதும் அவங்க காதுக்கே எட்டாம, நான் சம்மந்தப்பட்டவங்க அவங்களுக்கு ஹர்ட் எல்லாம் ஆகல, ஆனா என் கோவத்தை நான் வேற எங்கேயோ போய் நான் கொட்டி தீர்த்துக்கிறேன்னு நீங்க கத்தி பேசுறதும் அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு முகம் சுளிக்கிற மாதிரி தான் ஆகும். இது பப்ளிக்கா நிறைய இடங்கள்ல நடந்துட்டு இருக்குது. ஏன் உங்களோட வீடுங்கள்ல கூட நடந்துட்டு இருக்கு. ஆண்களை மட்டும் குறை சொல்ல முடியாது, இப்ப நிறைய பெண்களுமே வந்து அந்த மாதிரி கொச்சை வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ கோபம் வருது, அவ்வளோ ஆத்திரம் வருது, நான் எங்க போய் கொட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வீட்டுல வந்து குழந்தைங்க இருக்காங்கன்னு கூட பார்க்காம அவங்க முன்னாடியே வார்த்தைகளை செதற விட்டுறோம். இதை கேட்டுட்டு அந்த குழந்தைங்க 5 வயசு குழந்தைக்கு என்ன புரியவா போகுதுன்னு சொல்லி அந்த குழந்தை முன்னாடியே, ஏன் 1 வயசு குழந்தை முன்னாடியே வந்துட்டு நம்ம கோபமான வார்த்தைகளை எல்லாமே கொட்டி தீர்த்தர்றோம். அந்த குழந்தை புரியாது, அந்த வார்த்தைக்கான அர்த்தமும் தெரியாது. என்ன பண்ணும், வேற ஒருத்தர்கிட்ட அர்த்தத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இல்லை மேபி உங்ககிட்டயே கூட கேட்டிருக்கலாம், நீங்களும் அதுக்கும் வந்து ரியாக்ட் பண்ணாம குழந்தையும் சத்தம் போட்டு அனுப்பிடுவீங்க.
யாருக்கிட்ட கேட்கக்கூடாதோ தெரிஞ்சுக்க கூடாதோ அந்த மாதிரி போய் சொசைட்டில தப்பான ஆளுங்க கிட்ட அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கெட்ட வழியில போற குழந்தைங்க அவங்களோட சைல்டுஹுட் ட்ராமாவுக்கு பெரியவங்க தான் காரணம், சமுதாயம் தான் காரணம், பேரண்ட்ஸ் தான் காரணம். ஏன் உங்க கோவத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியல? அதுவும் இல்லாம இந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ற மெக்கானிசம், நீங்க அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனை நீங்க வந்து கெட்ட வார்த்தைகளை சொல்லி தான் நம்ம தீக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க உங்க கோவத்தை கத்தியும் கோவத்தை நீங்க எப்படி வேணாலும் ஓவர் கம் பண்ணலாம். இதுக்கு சில ஆரோக்கியமான வழிமுறைகளையும் நான் கத்துக் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்த படங்கள்ல காட்டுற அந்த அன்வான்ட் சென்சார்ட் சீன்ஸ், சில படங்கள்ல சென்சாரே பண்றது கிடையாது, அப்படியே அந்த வார்த்தைகளை வந்துட்டு கொச்சையாவே பயன்படுத்துறாங்க. ஓ, அந்த மாதிரி என் தலைவன் பேசிட்டான்டா, கெத்துடா, மாசுடா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்குற யங்ஸ்டர்ஸே வந்துட்டு ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் நல்லா எஜுகேட்டடா, சூப்பராக ஹைலி பெய்ட் சேலரி, நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கும் கோவம் வந்துச்சுன்னா இந்த கெட்ட வார்த்தைகளை பாடி பார்ட்ஸை எஸ்பெஷலி கொச்சைப்படுத்தி பேசுறதெல்லாம் அவங்களுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஸோ இது என்னன்னா படங்கள்ல யூஸ் பண்றது ஒன்று சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா படத்துல வந்து ஹிட் ஆக முடியும். இதுதான் வந்து இந்த கதையோட கேரக்டர். ஆக்டர் manikandan சொன்னார் இல்லைங்களா, இதுதான் வந்துட்டு கெத்து, இதுதான் மாசு, அப்படிதான் நான் வந்து காட்ட முடியும், அப்ப கோவத்தை எப்படி வெளிப்படுத்த முடியும், அது கேரக்டர் அப்படின்னு சொல்றாரு. அந்த கேரக்டர் அந்த குப்பத்துல அந்த கூவத்துல அசிங்கமா பேசுறாங்க, ரைட்டு. ஆனா அந்த கேரக்டரை மாத்துறதுக்கு தானே படங்கள். ஸோ சில படங்கள் அப்படியே வந்து எடுத்து சில படங்கள் அவனோட வாழ்க்கையை நீங்க வந்து காட்டுறீங்க. அதுலயும் கொஞ்சம் வார்த்தைகளை கோவத்தை வந்து எக்ஸ்பிரஷன் மூலியமா காட்டலாமே. ஒரு உணர்ச்சிகளை வந்துட்டு நீங்க கோவமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க கத்தியோ இல்லை அந்த எக்ஸ்பிரஷன்ல வந்துட்டு காட்டலாம். அந்த வெளிப்பாடு வந்து வேற மாதிரி இருக்கலாம், வார்த்தைகள்னால இருக்கணும்னு அவசியம் இல்லை. முக்கியமா அது வந்து உடல் உறுப்புகளை கொச்சப்படுத்துற மாதிரி இருந்துட்டு பின்னாடி அந்த உடல் உறுப்புகள் மேல வந்துட்டு கேட்டு வளர்ற சின்ன பசங்களுக்கோ இல்லை யங்ஸ்டர்ஸ்க்கோ அந்த உடல் உறுப்புகள் மேல ஒரு தவறான அபிப்பிராயம் தான் வரும். இதான் பாடி டிஸ்மார்பிக் டிஸ்ஃபங்க்ஷன் கூட சொல்லுவாங்க. இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அங்க கிரியேட் ஆகும். கத்தார்சிஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல ப்ராசஸ் தான். இந்த கத்தார்சிஸ் அப்படிங்கிறதுனா வெண்டிங் அவுட். உங்களோட இமோஷன்ஸை நீங்கள் அடக்கி வச்சா தேக்கி வச்சா நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால நீங்கள் என்ன இமோஷனாக இருந்தாலும், ஹாப்பியாக இருந்தாலும், கவலையாக இருந்தாலும், கோபமாக இருந்தாலும், பொறாமையாக இருந்தாலும், பயமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வெளிக்காட்டி அதை கொட்டி தீர்த்துறது நல்ல விஷயம்தான். ஆனால் அதை நீங்கள் மற்றவங்களுக்கும் இல்லை நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பாதிக்காத அளவுக்கு நீங்கள் உங்களோட ப்ராப்ளம்ஸை ஓவர் கம் பண்ணி வர்றது தான் சரியான முறை. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு நல்லா கிராண்டாக ட்ரெஸ் பண்ணி நகையெல்லாம் போட்டுட்டு நல்லா ஜம்முன்னு காரில் போய் இறங்குறீங்க. உங்களை பார்த்ததுமே எல்லாருமே welcome பண்ணுறாங்க, ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க.
ஏதோ ஒரு தவறுதல் நாங்கள் நடந்துருச்சு, டக்குன்னு நீங்கள் ஒரு அத்தனை கூட்டத்துக்கு முன்னாடி ஒரு கெட்ட வார்த்தையை சரளமாக நீங்கள் பேசும்போது ஃபர்ஸ்ட் உங்களோட இமேஜ் அங்கே என்னவா இருக்கும்? நீங்க அங்க பேசுறதுக்கு சகஜமா நீங்க பழகிருக்கீங்க அப்படின்னா அதை போய் நீங்க நியாயப்படுத்தி அதுதான் கரெக்டு, நான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லும் போது உங்களை பார்த்து வர்ற மற்ற 4 பேர் அவமானமே இல்லாம வெக்கமே இல்லாம அந்த கெட்ட வார்த்தையை நீங்க கெத்தா பேசிட்டு வரும்போது உங்களோட மனசாட்சியை நீங்களே கேட்டு பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஒரு கெட்ட விஷயத்த நீங்க சொசைட்டிக்கு நீங்க பதிவு பண்ணிட்டு வரீங்க. உங்களை பார்த்துட்டு இருந்த சின்ன பசங்க நீங்க பேசும்போது அந்த வார்த்தைகள் அவங்களை எந்த அளவுக்கு அவங்க ஃபியூச்சரவே பாதிக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. சரி, இவ்வளோ இதான் நான் அந்த கெட்ட வார்த்தைகளை பத்தி நான் பேசுறேனே, இது எதுக்கு எந்த அளவுக்கு ஒரு மென்டல் ஹெல்த்தை பாதிக்கப்பட வைக்குதுன்னு தெரியுங்களா? ஒரு சயின்டிபிக் ரிசர்ச்ல ப்ரூவ் ஆன விஷயம்தான் ஐஸ் தியரின்னு நீங்களே கூகுள் பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு சயின்டிஸ்ட் என்ன பண்றாருன்னா இந்த வேர்ட்ஸுக்கு எவ்வளோ பவர் இருக்கு அப்படிங்கிறத டெஸ்ட் பண்றதுக்கும் அனலைஸ் பண்றதுக்கும் ஒரு ஸ்டடி பண்றாரு. இதுல சாம்பிளா ஒரு 100 பேரை வந்து அசம்பிள் பண்ண வைக்கிறாரு. ரேண்டமா என்ன பண்றாருன்னா 2 குரூப்பா பிரிக்கிறாங்க. குரூப் ஏ, குரூப் பி அப்படின்னு 2 குரூப்பா பிரிச்சுக்கிறாரு. எல்லாரு கையிலயுமே ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் கொடுத்துட்றாரு. கிளாஸ் அதுல வந்து தண்ணியை நிரப்பி கொடுத்துட்றாரு. இப்போ இந்த குரூப் ஏ மக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த குரூப் ஏ வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் இதுல ஒரு 50 பேர், இதுல ஒரு 50 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இந்த குரூப் ஏ மக்கள் கிட்ட அவங்க கிட்ட சொல்றாங்க, இந்த கிளாஸ்ல அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த கிளாஸ்ல வந்து நல்ல நல்ல வார்த்தைகளா பேசுங்க, பாசிட்டிவான வேர்ட்ஸை பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. நான் அழகா இருக்கேன், நான் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டான பர்சன், என்னை சுத்தி எல்லாமே நல்லதே நடக்குது, நான் மன நிம்மதியோட இருக்கேன், நான் ஆரோக்கியமா இருக்கேன், எனக்கு எல்லாமே நான் நினைச்சதெல்லாம் வெற்றியவே தரும் இப்படின்னு எல்லா பாசிட்டிவ் வேர்ட்ஸையும் ஒரு நல்ல வார்த்தைகளையுமா பேசுறாங்க. அண்ட் இதே மாதிரி தான் இந்த பி குரூப் இருக்காங்க இல்லையா, அடுத்த ஒரு செட் ஆஃப் 50 பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்க கையில இருந்த கிளாஸ்ல எல்லா கெட்ட வார்த்தையும் பேச சொல்றாங்க, நெகட்டிவான வார்த்தைகளை பேச சொல்றாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு வாழவே பிடிக்கல, ஏன் தான் என் வாழ்க்கை இப்படி போச்சோ, நாசமா போச்சு, தருதலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய கெட்ட வார்த்தைகள்லாம் அப்படின்லாம் பேசுறாங்க. ஸோ பேசிட்டு இங்க வந்து நெகட்டிவ் வார்த்தைகளை பேசினா பி மக்கள் இருக்காங்க, இங்க பாசிட்டிவ் வார்த்தைகளை பேசினா ஏ மக்கள் இருக்காங்க. இந்த 2 பேரும் பேசியிருக்காங்க இல்லையா, அந்த கிளாஸ் ஆஃப் வாட்டர் அது எல்லாத்தையுமே ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த வாட்டரை ஃப்ரீசர்ல வச்சதுமே ஐஸ் கட்டியா மாறிடும்ல. ஸோ அந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஏ குரூப் இந்த மக்கள் பேசின அந்த ஐஸ் கட்டி, அந்த வாட்டர் ஐஸ் கட்டியா மாறிச்சுல, அந்த ஐஸ் கியூபை எடுத்து மைக்ரோஸ்கோப்குள்ள வச்சு பார்த்தா அவ்வளோ சூப்பரா அழகா ஸ்ட்ரக்சர்டா இந்த ஐஸுக்குன்னு ஒரு ஃபார்ம் இருக்கும் தெரியுங்களா, அந்த பனிமலை மாதிரி சுவிட்சர்லாண்ட்ல எல்லாம் அந்த ஐஸ் ஃபாக்ஸ்க்குலாம் அது ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும். அது ப்ளூ கலர்ல பார்க்கவே ரொம்ப அழகா அந்த ஐஸ் கியூப்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ரொம்ப பிளசண்டா அந்த மைக்ரோஸ்கோப்ல அந்த ஐஸ் கியூபோட ஸ்ட்ரக்சர் தெரியுது. ஓகே, இப்போ இந்த பி நெகட்டிவா பேசுனாங்க இல்லையா, அவங்களோட அந்த ஐஸ் கியூப் மைக்ரோஸ்கோப்ல வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அக்லியா, ரெட்டிஷா, அது ஒரு ஷேப்பே இல்லாம அது ஒரு பார்க்கறதுக்கே அருவருப்பாகவும் இருக்குது. ஸோ இப்போ இதுல இருந்தே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்களும் கூட அதை அனலைஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. இந்த ரெண்டு குரூப்பும் ஓகே, இந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் வேர்ட்ஸ் பேசினா அந்த வாட்டரே அந்த அளவுக்கு மாறி இருக்கும் போது அவ்வளோ ஒரு அழகான ஸ்ட்ரக்சரோட பாசிட்டிவ் வேர்ட்ஸ் பேசின அவங்களோட ஐஸ் கியூப் இருந்தது. அண்ட் ரொம்ப பார்க்கவே கன்றாவியா அசிங்கமா ஒரு ரெட்டிஷ் கலர்ல வந்துட்டு நெகட்டிவ் வார்த்தைகள் பேசின அந்த ஐஸ் கியூப் இருந்தது. இதே தான் உங்களை சுத்தி இருக்கிற அந்த என்விரான்மெண்ட்டுக்கும் அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. நீங்க எந்த இடத்துல இருந்து எப்படி நீங்க பாசிட்டிவா பேசுறது, உங்களோட எண்ணங்கள், உங்களோட சுத்தி இருக்கிற என்விரான்மெண்ட், அந்த ஆம்பியன்ஸை நீங்க எப்படி வச்சுக்கிறீங்க. நம்ம டெய்லி லைஃப்லேயே பார்க்கலாம். நீங்க இருக்கிற இடம், உங்களோட இடத்த பொறுத்தே உங்களோட மனநிலை மாறும். உங்க ரூமை குப்பையா டஞ்சனா அழுக்கு படிஞ்ச மாதிரி போட்ட ட்ரெஸ் எல்லாம் வந்துட்டு பெட்டு மேல வச்சுட்டு ரூமை கிளீனே பண்ணாம அந்த ஒட்டரை கூட அடிக்கிறது. இதுதான் வந்து முன்ன காலத்துல என்ன சொல்லி வச்சாங்கன்னா, பால் அடைஞ்ச பங்களா மாதிரி வைக்காத, வீட்டுக்குள்ள பேய் வரும், எல்லா கெட்டதும் வரும், கெட்ட விஷயங்களா நடக்கும். ஏன் அப்படின்னா உங்களை சுத்தி கிளன்லினஸ் இல்லை அப்படின்னா அதுவே உங்களோட மன உளைச்சலுக்கும் நீங்க பேசுற வார்த்தைகள், நீங்க நடந்துக்கிற விதம் எல்லாமே மென்டலி அஃபெக்ட் ஆவாங்க. ஒன்ஸ் நீங்க மென்டலி அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே ஸ்லோவா உங்க பிசிக்கல் ஹெல்த்தையும் அது பாதிக்கும். ஆப்வியஸ்லி உங்களோட சோஷியல் ஹெல்த்தையுமே அதை அஃபெக்ட் பண்ணும். அதனாலதான் எப்பவுமே அந்த ஒற்றை இல்லாம வீடை சுத்தமா வச்சுக்கிறது, காலையில எந்திரிச்ச உடனே வந்து பெட்டெல்லாம் மடிச்சு வைக்கிறது, வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியும் ஆட் பண்ணாங்க. காலையில எந்திரிச்சுமே சாமி கும்பிடுற பழக்கம். என்னைக்காவது நினைச்சு பார்த்திருக்கீங்களா? எந்த ரிலீஜியனா இருந்தாலுமே, நீங்க ஹிந்துவா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலோ இல்ல கிறிஸ்டியனா இருந்தாலுமே, எந்த ரிலீஜன்லுமே நீங்க ப்ரேயர் பண்றது எல்லாமே பாசிட்டிவிட்டியா தான் இருக்கும். ஒரு கோயில்ல போய் சாமி கிட்ட என்ன வேண்டிக்குவோம்? அடுத்தவன் கெட்டு போகணும், நாசமா போகணும், அவன் சீக்கிரம் செத்து போயிடணும், இப்படி நம்ம வேண்டவே மாட்டோம். ஸோ அப்படி வேண்டுனாலும் நம்மளோட வேண்டுதல் பலிக்காதுன்னு சொல்லி வச்சிருப்பாங்க. அப்போ கோயிலுக்கு போனா நீங்க வந்து என்னென்ன உங்களோட வேண்டுதலோ, என்னென்னலாம் நீங்க ஆசைப்படுறீங்க, என்னென்னலாம் நீங்க அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட வேண்டுதல்கள்ல தான் ரெக்வெஸ்டா நீங்க கடவுள்கிட்ட வைப்பீங்க இல்லையா? இதே மாதிரி தான் முஸ்லீம்லையும் நிய்யத் அப்படிங்கிறது என்ன, உங்களோட எண்ணம். உங்களோட எண்ணம் வந்து அந்த தொழுகைக்கு முன்னாடி உங்களோட நிய்யத்து வைக்கிறது, உங்களோட எண்ணங்களை வந்து நீங்க கடவுள் முன்னாடி இதெல்லாம் என்னோட எண்ணங்கள், தூய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கிறது தான் அந்த நிய்யத்தவே நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி தான் கிறிஸ்டியானிட்டிலையும் நீங்க பாஸ்டர் ஜெபிக்கிறாங்க அப்படின்னா நீ நாசமா போ அப்படின்லாம் ஜெபிக்க மாட்டாங்க. இன்ஸ்டன்ட் உங்களோட நோயெல்லாம் குணமாகணும், ஆண்டவர் உங்களோட கோரிக்கை எல்லாத்தையுமே கேட்பாரு, எல்லாமே நிவர்த்தி பண்ணுவாரு, நம்பிக்கை வைங்கள், அந்த ஃபெய்த். இப்ப பாருங்க, எல்லா விதத்துலயுமே வந்து உங்களோட பாசிட்டிவிட்டி, உங்களோட நம்பிக்கை, உங்க நேர்மறையான எண்ணங்கள், இது எல்லாம் தான் ஒருத்தரோட வில் பவரை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இவ்வளோ விஷயங்களையும் நம்ம புரிஞ்சுக்காம எனக்கு கோவம் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையுமே சரமாரியா கெட்ட வார்த்தைகளை பேசி நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் முகம் சுளிக்க வைக்கிறது, மன சங்கடத்துக்கு ஆளாக்கிட்டு நம்மளும் வந்து ஒரு குற்ற உணர்வுக்குள்ள ஆளாயிடுறோம். சில பேருக்கு அந்த குற்ற உணர்வே இருக்காது. அந்த குற்ற உணர்வா, நான் பேசுனது கரெக்டு தான்ப்பா, நான் இப்படிதான் பேசுவேன், அவன் அந்த மாதிரி என்னை வெறுப்பேத்துனா அதனால அவனை நான் சத்தம் போட்டேன், இதனால என்ன இருக்கு அப்படின்னு ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் கூட இல்லாம இருப்பாங்க. என்னோட கேஸ் ஸ்டடிலையும் நான் சில கிளைண்ட்ஸ் பார்த்துருக்கேன். அவங்க எப்பவுமே வீட்டில் வந்துட்டு வார்த்தைகளை தான் பேசுவாங்க, நல்ல வார்த்தையை பேசவே மாட்டாங்க. எப்படி அந்த செயின் ஸ்மோக்கிங், அந்த ஸ்மோக் பண்றவங்களை காட்டிலையும் அந்த பாசிவ் ஸ்மோக்கர்ஸ்ன்னு வாங்க, அந்த புகையை இன்ஹேல் பண்ணிக்கிட்டே அந்த குடும்பத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அதே ஈக்குவல் எஃபெக்ட் தான் இருக்கும். அதே மாதிரி தான் கெட்ட வார்த்தைகளை பேச பேச அவங்க மைண்ட் மட்டுமே கரெக்ட் ஆகாம அவங்களுக்கு மட்டும் நெகட்டிவிட்டி வராம அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அந்த நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்றாங்க. அந்த வீட்டுல அவங்க இருக்கிற இடத்துல எல்லாமே நெகட்டிவ் வைப்ஸ் தான் அதிகமா இருக்கும். சூப்பரா குளிச்சுட்டு நல்லா காஸ்ட்லியா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா சென்டெல்லாம் அடிச்சுட்டு பக்காவா நீங்க போயிட்டு வாயை திறந்த உடனே வாயிலேருந்து பேட் ஸ்மெல் கிடையாது, கெட்ட வார்த்தை வருதுன்னா அந்த பேட் ஸ்மெல்லை காட்டிலும் பயங்கரமான இன்ஃபெக்ஷன் அதுதான். உங்களோட மென்டல் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ற ஒரு கிருமியும் அதுதான். ஸோ மூவியை ரோல் மாடலாக வச்சு என்னோட லைஃப்ல நான் இந்த மாதிரிலாம் வந்தால் கெத்து மாசுன்னு ஓகே, நீங்கள் வந்து ஒரு கேரக்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க, அவங்க அச்சீவ் பண்ணுறதை நீங்கள் ரோல் மாடலாக எடுக்கிறீங்க, ஃபைன். ஆனால் கெட்ட வார்த்தைகளை பேசினாதான் மாசு, நம்மளை நாலு பேர் மதிப்பாங்க, சீன் போடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது அட்டர் வேஸ்ட். இது உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் மன உளைச்சலுக்கு தான் ஆளாக்கும். இன்னும் சில பேருக்கு என்ன ஒரு ஐடியா இருக்கும் தெரியுங்களா? அதாவது நம்ம சாஃப்டா மயிலே மயிலே இறகு போடு, மெதுவாக பேசுகிறோம், ரெக்வஸ்ட் பண்ணி பேசணும் அப்படின்னா நம்மளை வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க, டாமினேட் பண்ணிடுவாங்க. வாய்ஸ் ரேஸ் பண்ணி எடுத்த அடி முதல் அடி நம்மள அடியா இருக்கணும், வார்த்தைகளையே வந்து நம்ம வந்து ஹார்ஷா கொட்டுனோம்னா நடுங்கிட்டு நம்ம சொல்றதெல்லாம் செஞ்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு அந்த டாமினன்ட், அதாவது இதை நார்சிஸ்டிக்னு கூட சொல்லலாம். பட் நார்சிஸ்டிக்கா இருக்கிறவங்க கூட வந்து நார்சிஸ்டிக் கேரக்டர்ல உங்க கூட இருக்கிறவங்களோ உங்களை சுத்தி இருக்கிறவங்களோ இருந்தா தயவு செஞ்சு அவங்க கிட்ட கொஞ்சம் விலகியே இருங்க. ஏன்னா அது உங்களோட மென்டல் ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணிடும். கம்மிங் டு the point, இப்போ நீங்க உங்களோட அக்ரஷனையும் கோவத்தையும் எப்படி ஹெல்த்தியா ஓவர் கம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்றேன். ஸோ ஏதாவது ஒரு கோபம் அப்படிங்கிறது உங்களோட எக்ஸ்பிரஷன்ல நீங்க காட்டுங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்ட வடு அப்படின்னு சொல்லி திருவள்ளுவரே அழகா எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அதாவது என்னன்னா, ஒரு வார்த்தை அப்படிங்கிறது அந்த வார்த்தை அந்த மனசுக்குள்ளே நாலு அடி கூட அடிச்சிருப்பாங்க, ஆனா வார்த்தையால என்னை போட்டு கொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த கெட்ட வார்த்தைகள் வந்து அது உள்ள போட்டு அது ஹர்ட் ஆயிட்டே இருக்கும். நீங்க அடிச்சிட்டிங்கன்னா கூட அந்த வலி கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். என்னை போட்டு அடிச்சிட்டாங்களே, கோவத்துல கணவனும் மனைவியா இருக்கலாம், இல்ல பிள்ளைங்களை போட்டு அடிக்கிறதா இருக்கலாம், ஏதோ ஒரு அடி அடிச்சிட்டிங்க அப்படின்னா அது கொஞ்ச நேரத்துல அது மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் உட்காந்து அவங்க கிட்ட பேசுனா புரிய வச்சா புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு பதிலா ஒரு ஆழமான ஒரு வார்த்தை அவங்கள வந்து கெட்ட வார்த்தையில ரொம்ப ஹர்ட் பண்ணி பேசுனது அது காலம் காலத்துக்கும் எங்க அண்ணன் இந்த வார்த்தையை சொல்லிட்டாரு, என்னோட அம்மா இப்படி வந்து திட்டிட்டாங்களே, தண்டச்சோறுன்ற வார்த்தையை சொன்னாலே நம்மளுக்கு அது ஒரு மாதிரி ஹர்ட் ஆகும். அப்போ உடல் உறுப்புகளை வச்சு கொச்சையா பேசும்போது எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கும். அந்த பாரத்தை நீங்க எப்படி சரி கட்ட முடியும்? அது என்னதான் சாரி சொன்னாலும், என்னதான் நீங்க போய் மன்னிப்பு கேட்டு தான் காலில் விழுந்து கெஞ்சினாலும் அதை வந்து மறக்கவே முடியாது. அதனால நீங்க உங்களுக்கு அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு கோபம் வருதா, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அந்த இடத்துல இருந்து நீங்க மூவ் ஆன் ஆயிருங்க. அந்த இடத்துல இருந்து வெளியில போயிருங்க. உங்க குடும்பத்தாரா இருந்தா தயவு செஞ்சு அந்த கோபம் வர்ற இடத்துல, ட்ரிகர் ஆகுற இடத்துல இருந்து மூவ் பண்ணிடுறது ரொம்ப பெஸ்ட். இதே இது ஆஃபீஸ் பிளேஸ்ல இருக்கீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கீங்க அப்படின்னா, நீங்க சில பேர் வந்து ஜாலிக்கு நாங்கள் ஃபன்னுக்கு தானே நாங்கள் கெட்ட வார்த்தை பேசுறோம், அது வந்து ஒரு எங்களுக்கு ஹாப்பியா இருக்கு, எங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்கும்போது டேய் மச்சான் வாடா வார்த்தையும் வந்துட்டு ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி இல்லை, நாங்கள் வந்து சகஜமா பேசுறோம் அப்படின்னா, அதை பை ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்க மைண்ட்ல நீங்க சப்கான்சியஸ்லாவே புகுத்திடுறீங்க, இந்த வார்த்தை நல்ல வார்த்தை தான். அப்போ அது கோவத்துல வந்து பேசும்போது மாடுலேஷன் மாறும்போது உங்களுக்கு அங்க பெரிய சண்டையா வந்துட்டு விழுமே தவிர, இன்ஸ்டன்ட் அந்த மச்சான் உங்களை வந்துட்டு ஹாப்பியா பார்க்க மாட்டாரு. என் மச்சான் வந்து இது யூஸ்வலா யூஸ் பண்ற வார்த்தை தானே அப்படின்னு அங்க எடுத்துக்க மாட்டாரு. கோவத்துல நீங்க மாடுலேஷன்ல விடுற சேம் கெட்ட வார்த்தை உங்களோட உயிரை பறிக்கிற அளவுக்கு, அடிதடி ஆகிற அளவுக்கு கோவத்தை வந்து இன்னுமே உச்சக்கட்டத்துக்கு தான் கொண்டு போகும். வெளியில போய் நீங்க ஒரு நல்ல டீப் பிரீத் எடுத்துட்டு மைண்டை டைவர்ட் பண்ணுங்க. மைண்டை டைவர்ட் பண்ணிட்டு வெளியில போய் ஒரு மொட்டை மாடியிலையோ இல்லை வெளியில பால்கனியில இல்லை பார்க்ல கொஞ்ச நேரம் போய் ஒரு வாக் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களோட டைவர்ஷன் வரும், கோவம் குறைஞ்சிரும். யார் மேல தப்புன்றது உங்களுக்கே புரியும். சம்டைம் உங்க மேலேயே கூட தப்பா இருக்கலாம். அது உங்களுக்கு வந்து ஈகோயிஸ்டிக்கா நீங்க அதை அக்செப்ட் பண்ண முடியாம பேச்சு வார்த்தைகளை அதிகமாக கொண்டு போயிருந்திருப்பீங்க. இதை எல்லாமே நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிடும் இந்த ப்ராப்ளம் எப்படி சார்ட் அவுட் பண்றதுன்னு. அண்ட் ரெண்டாவது என்னன்னா, உங்களுக்கு என்னென்ன கோவம் எல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் பேப்பர்ல எழுதி நல்லா கிழிச்சு தள்ளிடுங்க. பேப்பர்ல நீங்க அவங்களை என்னென்னலாம் ஹர்ட் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் எழுதிட்டு அந்த பேப்பரை கிழிச்சு ஒன்று டஸ்ட்பின்ல போட்டுருங்க, இல்லை எரிச்சிருங்க. ஸோ இந்த பேப்பர் தான் அவங்கன்ற மாதிரி இது ப்ரொஜெக்ஷன் மெத்தடுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி உங்களோட கத்தார்சிஸ் வெண்ட் அவுட் ப்ராசஸை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்கள் மாடுலேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ டேய் அப்படிங்கிற வார்த்தை ஒரு பொண்ணு ஒரு பையன் கிட்ட எப்படி வேணாலும் கன்வே பண்ணலாம். ஒரு ரொமான்டிக்கா வந்து பேசும்போது எவ்வளோ ஹாப்பியா இருக்கும் ஒரு பையனுக்கு. டே செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லும் போது ஹஸ்கி வாய்ஸ்ல சொல்லும் போது அது இனிக்கும். இதே இந்த டே வந்து கோவத்துல டே உன்னை என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லும் போது அந்த பையனுக்கு இன்னுமே அந்த ஈகோவை ட்ரிகர் பண்ற மாதிரி இருக்கு. என்னைய டேன்னு சொல்லிட்டியா அப்படிங்கிற மாதிரி அந்த பையனும் கோவப்படுவாங்க. இதே இது அந்த டே வந்து ஒரு சாஃப்ட் டோன்ல வந்து டே சாப்பிட்டியாடா அப்படின்னு அம்மா கேட்கும்போது அம்மா எங்க மேல எவ்வளோ பாசமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ இந்த டேன்ற ஒரே வார்த்தை தான், ஆனா நீங்க கொடுக்குற அந்த மாடுலேஷன் உணர்ச்சிகளை வச்சு எந்த அளவுக்கு உங்களோட மீனிங் எல்லாம் மாறுது பாத்தீங்களா? அதே மாதிரிதான் நீங்க ஃபன்னுக்கு சொன்னாலோ இல்லை நீங்க கோவப்பட்டு சொன்னாலோ ஃப்ரஸ்ட்ரேஷன்ல விட்டாலுமே அந்த உடல் உறுப்புகளை வச்சு பேசுகிற கெட்ட வார்த்தைகள் எப்பவுமே டேஞ்சர் தான். அதை நியாயப்படுத்தணும்னு பார்க்காதீங்க. உங்களோட உணர்ச்சிகளை வெளிக்காட்டுறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு கெட்ட வார்த்தையை நியாயப்படுத்தி அதை நல்ல வார்த்தையா ஆக முடியாது. இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான விஷயங்களை சைக்கலாஜிக்கல் அனாலிசிஸோட தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல புது டாபிக்கோட வந்து சந்திக்கிறேன். Until then, take care of your mental health. நன்றி, வணக்கம்.